Dindigul Balakrishnapuram அருகே கடை வாடகை கேட்ட உரிமையாளரின் வீட்டில் நாட்டு வெடி மற்றும் பெட்ரோல் ஊற்றி எரிக்க முயற்சி. C C T V காட்சி வெளியாகி பரபரப்பு. குற்றவாளி கைது. திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரத்தில் உள்ள எக்ஸ்போ சிட்டி பகுதியில் வசிப்பவர் பாண்டியராஜன், வயது ஐம்பத்தி மூன்று. ரியல் எஸ்டேட் வேலை செய்து வருகிறார். இவர் திண்டுக்கல் திருச்சி சாலையில் காட்டாஸ்பத்திரி அருகே கூட்டுறவு சொசைட்டிற்கு சொந்தமான இடத்தில் கறிக்கடை நடத்தி வருகிறார். வயது மூப்பு காரணமாக கறிக்கடையை தனது உறவினரான நாகப்பாண்டி என்பவருக்கு கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு உள் வாடகைக்கு கொடுத்துள்ளார். இந்நிலையில் நாகப்பாண்டி கடந்த ஐந்து வருடங்களாக கடைக்கு வாடகை பணம் கொடுக்காததால் கடையை காலி செய்யுமாறு பாண்டியராஜன் நாகப்பாண்டியிடம் கூறியுள்ளார். இது தொடர்பாக இருவருக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு உள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே இரண்டு முறை திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்தில் பாண்டியராஜன் புகார் கொடுத்துள்ளார். ஆனால் புகார் குறித்து இதுவரை காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் நேற்று நாகப்பாண்டி முகமூடி அணிந்து கொண்டு பாலகிருஷ்ணாபுரத்தில் உள்ள பாண்டியராஜன் வீட்டிற்கு வந்துள்ளார். பின்னர் சமையலறைக்குள் நாட்டு வெடி மற்றும் பெட்ரோல் குண்டை ஊற்றி தீ வைத்துள்ளார். மேலும் வீட்டின் முன்பக்கம் உள்ள கேட் பகுதியில் பெட்ரோல் ஊற்றி நாட்டு வெடிகுண்டை வீசி பற்ற வைத்துள்ளார். வெடி சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வருவதை பார்த்த நாகப்பாண்டி அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். பாண்டியராஜன் குடும்பத்தினர் சமையலறையில் எரிந்து கொண்டிருந்த தீயை அணைத்தனர். இது தொடர்பாக பாண்டியராஜன் திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நாகப்பாண்டியை கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காவல்துறையினர் நீதிமன்றத்திற்கு நாகப்பாண்டியை அழைத்துச் செல்லும் போது பாண்டியராஜன் காவல் நிலையத்திற்கு வெளியே நின்றுள்ளார். அப்பொழுது நாகப்பாண்டி, நான் வெளியே வந்து உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என பாண்டியராஜனுக்கு மிரட்டல் விடுத்து சென்றுள்ளார். இந்நிலையில் பாண்டியராஜன் வீட்டில் பெட்ரோல் ஊற்றி நாட்டு வெடி வீசி C C T V காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.